மக்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆதவ் அர்ஜுனா வந்து இன்னைக்கு ஏதோ ட்விட்டர் ஏதோ போட்டிருக்காரு போல, நான் சரியா பார்க்கல. ஏதோ இளைஞர்களை தூண்டி விட்டு நேபாளத்தில் நடந்தது, இலங்கையில நடந்த மாதிரி இங்க வந்து பிரச்சனையை உண்டு பண்ணி நீ புரட்சி வேணும் அது வேணும். உனக்கெல்லாம் கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா? உன்னுடைய கூட்டத்துக்கு உன்னுடைய மக்கள் உங்களை பார்க்க வந்தவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கவங்களுக்கு துப்பு இல்லை. போலீஸை சொல்லி இதில் பிரயோஜனம் கிடையாது. அங்க உங்களை பார்க்கத்தான் அந்த மக்கள் வந்தாங்க. அவ்வளவு மக்களும் தளபதி அவர்களுக்காக வந்த நீ கூடயே இருக்கிய. அரே புஸ்ஸி ஆனந்த், நீங்க உங்க டீமு, அட்வொகேட் டீமு, அந்த ஊர் மாவட்ட செயலாளர் எல்லாரும் கூட பாதுகாப்பு கொடுத்தீங்களா? அந்த மக்களை நீங்க என்ன எதுனாச்சும் கேட்டீங்களா? ஏதோ வந்தான், மீட்டிங் பார்த்தான், தளபதியை பார்த்தான், போயிட்டான். இதுதான் உங்க கான்செப்டா இருந்துச்சு வச்சா அங்க எத்தனை மணிக்கு நம்ம வர சொன்னோம், எத்தனை மணில இருந்து அந்த பசங்க காத்துட்டு இருக்காங்க, அந்த பெண்கள் காத்துருக்காங்க, குழந்தைகள் காத்துட்டு இருக்காங்க. குழந்தைகள்லாம் வர விட்டது உங்கள் தப்பு தான். நீங்க வந்து அங்க இறங்கி வேலை செஞ்சிருக்கணும். செய்யறதுக்கு உங்க கட்சியிலேயே உங்க டிவிக்கே தளபதி அவர்கள் கட்சியில அங்க இறங்கி வேலை செய்ய ஒரு ஆளு கூட கிடையாது. அந்த இடத்துல யார் இருந்தா சொல்லுங்க பாப்போம். உங்க நீ போய் கேரவன் உள்ள உட்காந்துக்கிட்டு புஸ்ஸி ஆனந்த் எங்கிட்டு தெரிஞ்சாருன்னு தெரியல அவனுக்குள்ள. இதெல்லாம் தவிர்த்து அங்க இவ்வளவு அசம்பாவிதம் நடந்துச்சு. நீ போனே அங்க, நீ போனே அந்த ஊருக்கு, கரூருக்கு போய் மக்களை பார்த்தியா? போ பார்த்துருக்கணும். புஸ்ஸி ஆனந்த் நீங்க எல்லாரும் சேர்ந்து அந்த ஊருக்கு போய் பார்த்துருக்கணும். இவ்வளவு தூரம் ஆனதுக்கு அப்புறம் நீங்க போகாம இருந்துட்டு இப்ப இன்னைக்கு வந்து புரட்சி படம் அந்த படம் அந்த படம் போட்டா என்ன தமிழகத்தை வந்து நாசமாக்கலாம்னு நினைச்சிட்டீங்களா? தளபதிக்கு நீ ட்விட்டர் இந்த மாதிரி போட்டேன்னு தெரிய தெரியுமா தெரியாது எனக்கு தெரியாது. அவர் சொல்லி கூட நீ டிலேட் பண்ணிருக்கலாம். என்ன எப்படி அரசியல் பண்ணணும்? உங்ககிட்ட பணம் இருக்குன்றதுக்காக நீ வந்து கட்சியில சேர்ந்து ஏதோ பப்ளிசிட்டி ஆகலாம்னு இங்க வந்து அட்டுழியம் பண்ணி நிறுத்துறீங்க, புரியுதா? தளபதி கூட இருக்கிற ஆளு நீங்க வந்து இதெல்லாம் நீங்க தான் ஆர்கனைஸ்மெண்ட் பண்ணணும். என்ன நடக்குன்னு, என்ன மக்களை எப்படி பார்க்கணும், அந்த இடத்துக்கு போய் நீங்க முன்கூட்டியே இதெல்லாம் பார்க்கணும். அதை விட்டுட்டு நீங்க வந்துட்டு மக்கள் புரட்சி, மாணவர் புரட்சி, அந்த புரட்சி இந்த புரட்சின்னு சொல்லிட்டு தெரிஞ்சேன்னு வச்சுக்க அட்ரஸ் எல்லாம் போயிருவீங்க நீங்க எல்லாரும். எனக்கு அவ்வளவு ஆத்திரம் வருது. ஏன்னா அங்க என்ன நடந்தது, அங்க போல கூட்டத்தை கூட்டுனது யாரு, அந்த மக்களை வர சொன்னது யாரு, எத்தனை மணிக்கு வர சொன்னோம், நம்ம தளபதி எத்தனை மணிக்கு வந்தாரு, இதெல்லாம் நீங்க பா யோசிக்கவே இல்லை. உங்க கான்செப்ட் கூட்டம் காட்டுன்னு பதினோரு மணிக்கெல்லாம் வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்பிச்சு விட்டு எல்லா பத்தியும் வாங்குறாங்க வாங்க தளபதி பன்னெண்டு ஒரு மணிக்கெல்லாம் வந்துருவான்னு சொல்லிட்டு அஞ்சு மணி வரைக்கும் காக்க வச்சுட்டு அவன் எவ்வளவு கேர் இருப்பான். அங்க தண்ணி இருந்துச்சா, கடை இருந்துச்சா, வீடு இருந்துச்சா, எதுவுமே கிடையாது. அந்த மக்கள் அந்த இடிபாடுகளை மிதிப்பட்டு செத்ததுதான் மிச்சம். அது சமூக விரோதிகள் எத்தனை பேர் வந்தா, இவன் வந்தா, அவனுங்கெல்லாம் வந்துதான் இருப்பானுங்க, பார்த்துன்னு தான் இருக்கணும் எல்லா மீட்டிங்லயும். இதெல்லாம் நீங்க ஆர்கனைஸ்மெண்ட் பண்ணி இதுக்கெல்லாம் நீங்க பதில் சொல்லணும். அப்போ சமூக விரோதி வந்தான்னா அதுக்கு நீங்க தான் பொறுப்பு. அவனை எப்படி நீங்க தடுக்கணும், அந்த வழியை தான் நீங்க பார்த்துருக்கணும். உங்களுக்கு ஒரு டீம் பேக்கப் டீமே கிடையாது உங்க கட்சியில. அதை முதல்ல ரெடி பண்ணுங்க ஃபர்ஸ்ட். அதை விட்டு விட்டு சும்மா தேவையில்லை. உங்க எனக்கு தெரிஞ்ச ஆதவ் அர்ஜுனாவை கண்டிப்பா அரெஸ்ட் பண்ணுவாங்க, புஸ்ஸி ஆனந்துக்கு அரெஸ்ட் பண்ணுவாங்க. ஏன்னா இவங்க எல்லாரும் தளபதி விஜய் கூட இருக்கிறாங்க. இந்த வேலையெல்லாம் இவங்க பார்க்க மாட்டாங்க. திருச்சியில அவ்வளவு பெரிய கூட்டம் நடந்துச்சு, அவ்வளவு மக்கள் வந்தாங்க, விலாசமா இருந்துச்சு, அங்க அங்க பிரிஞ்சு போயிட்டாங்க. இது ஒரு சந்தைக்குள்ள நடக்க போற மீட்டிங்கு. ரெண்டு பக்கம் ரோடு, ஒரு வளைவு இருக்கு. இது எப்படி போய் எப்படி திரும்பி இந்த பஸ் வரும், இந்த எங்க நின்று பேச போறாரு, பக்கத்துல என்னென்ன இருக்கு, இதெல்லாம் உங்க காதுக்கு கண்ணுக்கு தெரியவே இல்லையா? தெரியாம தான் கேக்குறேன். அரசியல் பண்ணுவது என்பது வேறு, அரசியல் கட்சி மீட்டிங் என்பது வேறு, தளபதி மீட்டிங் என்பது வேறு. தளபதியை பார்ப்பதற்கே அங்க கூட்டம் கூடும். பத்தாயிரம் பேர் இப்ப அரசியல் கட்சிக்கு அரசு பண்ணாங்கன்னா தளபதியை பார்ப்பதற்கு ஐம்பதாயிரம் பேர் வருவாங்க. அது உங்களுக்கே தெரியும். நீங்களே பத்தாயிரம் தான் எழுதி கொடுத்துறீங்க. அங்க வந்ததுக்கு கிட்டத்தட்ட அறுபதாயிரம் எழுபதாயிரம் பேருக்கு மேல அந்த பஸ்ஸை சுத்தி இருந்திருக்காங்க. இதுக்கு எல்லா பொறுப்பும் நீங்க தான். நம்ம ஆளுங்கட்சியவோ எதிர்கட்சியவோ போலீஸோ சொல்லி பிரயோஜனம் இல்லை. நீங்க சரியான முறையில் அந்த மக்களை பாதுகாக்க தவறிட்டீங்க. இனி வருங்காலங்களில் இது நடக்கக்கூடாது. உங்க பேக்கப் டைம் அங்க இருந்தே ஆகணும். நன்றி, வணக்கம்.